அஸ்ஸலாமு அலைக்கும்
ஒருவரை ஒருவர் பொருந்திக் கொள்ளுங்கள்.
திருக்குர்ஆன் அற்புதமாக சொல்கிறது.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் ரப்புடைய மக்ஃபிரத்தை
சூரா யாசீனில் அல்லாஹ்
அன்புக்குரிய
பெறுவதற்கு,
சொல்கிறான், சொர்க்கத்தை
சகோதரர்களே,
இன்னா நஹ்னு நுஹ்யில்
அடைந்து கொள்வதற்கு.
பெரியோர்களே,
மௌத்தா.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மிடத்திலே வந்து உங்களுடைய தகப்பனார் அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்டால், அவர் இருக்கும் பொழுதும் சொல்வோம், நம்மை மட்டும் மறைந்தாலும் கூட அவருடைய தன்மைகளை சொல்வோம். எங்கள் அப்பா அவ்வளவு நல்லவர், அவருடைய தொழில், அவருடைய முயற்சி இவ்வளவு கடுமையாக இருக்கும், வணக்க வழிபாட்டிலே அவ்வளவு ஈடுபாடு மிக்கவர், அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, அவர் சொன்னதை கேட்கவில்லை என்றால் அவ்வளவு தூரம் அவர் கோபப்படுவார் என்று அவரிடத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைப்போம். அப்படித்தான் நம்மிடத்திலே உங்கள் பிள்ளையை பற்றி சொல்லுங்கள் சொல்லுவோம், உங்கள் நண்பரை பற்றி சொல்லுங்கள், அவரை பற்றி உண்டான ப்ளஸ் மைனஸ் என்ன எல்லாம் சொல்லுவோம். ஏன்? நிக்காக முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கணவனின் தகப்பனாக இருக்கக்கூடியவருடைய சிறப்பு தன்மைகள், அதாவது மாமனார், அவரை குறித்து உண்டான நல்ல விஷயங்கள், அவரிடத்தில் இருக்கக்கூடிய சில நெருடலான விஷயங்கள் எல்லாவற்றையும் சொல்லுவோம். இன்க்ளூடிங் அவருக்கு சாப்பாட்டிலே இது பிடிக்காது, இது பிடிக்கும், அவருக்கு இன்ன நோய் இருக்கிறது, இதை தான் சாப்பிடுவார் என்பது உட்பட சொல்வோம் இல்லையா? நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருடைய சிறப்பு தன்மைகளும் நமக்கு தெரியும். சொல்ல சொன்னால் பட்டியலிட முடியும், நீட்டி முழக்கி பேச சொன்னாலும் பேசுவதற்கு முடியும். சரி, நம்மிடத்திலே வந்து ஒருவர் கேட்கிறார், உங்கள் அல்லாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், அல்லாஹ் என்றால் யார் கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று சொன்னால் நாம் என்ன சொல்லுவோம்? அல்லாவை பற்றி நமக்கு என்ன தெரிந்திருக்கிறது? எவ்வளவு தூரம் அல்லாஹை உள்வாங்கியிருக்கிறோம்? அல்லாஹ் பெரியவன் சொல்லுவோம், அல்லாஹ்விற்கு இணை இல்லை சொல்லுவோம், அல்லாஹ் என்பவன் யாராலும் பெறவும் இல்லை, அவனுக்கு பிள்ளைகள் இல்லை சொல்லுவோம், அவனுக்கு இணை துணை உலகத்தில் யாருமே இல்லை சொல்லுவோம். வேற என்ன சொல்லுவோம்? அல்லாஹ்வை பற்றி கொஞ்சம் எனக்கு விளக்கமாக எடுத்து வையுங்கள், ஒரு 10 நிமிஷம் உரை கொடுங்கள் அல்லாஹ்வை பற்றி என்று ஒருவர், அல்லாஹ்வை தெரியாத ஒருவர் வந்து கேட்கிறார். அல்லாஹ்வை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையிலே வந்து கேட்கிறார். நாம் அவருக்கு அந்த 10 நிமிடத்தில் அல்லாஹ்வை பற்றி எப்படி புரிய வைப்போம்? ஆம், அன்புக்குரியவர்களே, அவருக்கு புரிய வைக்க வேண்டும் என்றால் நாம் அல்லாஹ்வை புரிய வேண்டும்.
அல்லாஹ்வை நாம் எப்படி புரிவது? அவனுடைய தன்மைகளை கொண்டு புரிவது. அல்லாஹ்விற்கு எத்தனை தன்மைகள் இருக்கிறது? எக்கச்சக்கமான தன்மைகள் இருக்கிறது, சிறப்பு தன்மைகள் நிறைய இருக்கிறது. அல் குர்ஆன் சொல்கிறது, வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. அந்த திருநாமங்களின் வழியாக அல்லாஹ்வின் பண்புகள் வெளிப்படுகிறது, அல்லாஹ்வின் தன்மைகள் வெளிப்படுகிறது. ஒருவரின் தன்மையை வைத்து ஒருவரை அவரை புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம், அவருடைய சிறப்பு தன்மைகளை கேள்விப்பட்டிருப்போம், அவருடைய இயல்புகளை, அவருடைய நன்னடத்தைகளை புத்தகங்களிலே வாசித்திருப்போம். அதன் வழியாக அவரை நேசிப்போம். சே, எவ்வளோ நல்ல மனுஷனாக வாழ்ந்திருக்காரு, 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் தான், ஆனால் அவர்கிட்ட இந்தந்த பண்புலாம் இருக்கு பாருங்களேன், இன்னென்ன சிறப்பு தன்மைலாம் இருக்கு பாருங்களேன், இது உண்மையிலேயே ஒரு இந்த மாதிரிலாம் வாழ்க்கை ஒரு அசாதாரணமான வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லி அவரிடத்திலே இருந்த தன்மைகளை கொண்டு அவரை நேசிக்கிறோம், அவரை பிரியப்படுகிறோம் இல்லையா? அதே போன்றுதான் அல்லாஹ்விடத்தில் இருக்கும் தன்மைகளை நாம் புரிந்தால், அல்லாஹுவின் பண்புகளை நாம் உள்வாங்கினால், அல்லாஹ்வின் சிறப்பு இயல்புகளை நாம் புரிந்து கொண்டால் அல்லாஹ்வை புரிவதற்கு அது வழிவகை செய்யும், அல்லாஹ்வை பற்றி பேசுவதற்கு அது வழிவகை செய்யும், அல்லாஹுவை நேசிப்பதற்கு வழிவகை செய்யும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், சூரா பனு இஸ்ராயீலுடைய கடைசி வசனங்களில் ஒன்று இது. குல் இதுஉல்லாஹ அவிதுஉர் ரஹ்மான், அல்லாஹுவை நீங்கள் அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது ரஹ்மான் என்று அழையுங்கள். அல்லாஹ் சொல்றான், குல் இதுஉல்லாஹ அவிதுஉர் ரஹ்மான் ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. நீங்கள் எந்த பெயரை கொண்டு அல்லாஹ்வை அழைத்தாலும் அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது என்பதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கு தெரியும் 99 பேர் அல்லாஹ்வுக்கு உண்டு. 99 பேர்னா 99 சிறப்பு தன்மைகள். அந்த சிறப்பு தன்மைகள் இந்த பெயரின் வழியாக வெளிப்படுகிறது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹதீஸிலே வந்திருக்கிறது, இன்ன லில்லாஹி திஸ்அத்தன் வ திஸ்ஈன இஸ்மன் மிஅத்தன் இல்லா வாஹிதா. அல்லாஹ்வுக்கு 99 பேர் இருக்குது. மன் அஹ்ஸாஹா தஹலல் ஜன்னா, எவர் ஒருவர் அந்த 99 திருநாமங்களை மனனம் செய்கிறாரோ, அந்த 99 திருநாமங்களை உள்வாங்கி அந்த பண்புகளை அவர் விளங்கிக் கொள்கிறாரோ, அந்த பண்புகளின் பிரகாரம் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுகிறாரோ, அல்லாஹ் அவரை சொர்க்கத்திலே சேர்ப்பான். நாங்கள் சொன்னார். எவ்வளவு எளிமையான வழியை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அஸ்மாவுல் ஹுஸ்னாவை மனனம் செய்து அதை ஓதி வந்து அதை உள்வாங்கிக் கொள்ளக்கூடியவருக்கு, வளமையாக இதை செய்யக்கூடியவருக்கு சொர்க்கம் கடமை என்பதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது.
எனவே அல்லாஹுவின் திருநாமங்களை முதலில் நாம் வாசிக்க வேண்டும். முதலில் அதை நாம் மனனம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த திருநாமங்களின் பொருள் என்ன, அந்த பண்புகளின் தன்மை என்ன என்பதை நாம் மனதால் உள்வாங்க வேண்டும். அதன் வழியாக அல்லாஹுவை நாம் நெருங்க முடியும், புரிய முடியும். எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பேர் வச்சிருக்கோம். ரஹ்மான், அப்துர் ரஹ்மான் பேர் வைக்கிறோம் இல்லையா? ரஹ்மானின் அடிமை. ரஹ்மான் என்பதுதான் அல்லாஹுவின் ஆத்தியமான முதல் பெயர்களின் வரிசையிலே வருகிறது. சூரத்துர் ரஹ்மான் என்று இருக்கிறது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்கிறோம். எத்தனையோ இடங்களிலே ரஹ்மான் என்பது பயன்படுகிறது. ரஹ்மான் என்றால் என்ன? அல்லாஹுடைய மிக முக்கியமான சிறப்புத்தன்மை, அளவில்லா அருளாளன் அவன். அவனுடைய அருளுக்கு அளவே கிடையாது. அவனுடைய அருளுக்கு அளவே கிடையாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எழுதும்போது என்ன அர்த்தம் கொடுக்கிறோம்? அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அளவற்ற அருளாளன், அவனுடைய அருளுக்கு அளவே கிடையாது. உலகத்தில் யாருடைய பாசமும் ஒரு குறிப்பிட்ட ஹத்து இருக்கும், எல்லை இருக்கும். அந்த எல்லையோடு அந்த அந்த பாசம் கருணை எல்லாம் ஸ்டாப் ஆயிரும். ஆனால் அல்லாஹுவின் அருளுக்கு எல்லையே கிடையாது. அவன் எல்லை இல்லாத அருளாளனாக இருப்பதினால்தான் நாம் பிறப்பதற்கு முன்பிருந்தே, கருவாக இருப்பதிலிருந்தே நம்மை பராமரித்து பக்குவப்படுத்தி தாயின் வயிற்றுக்குள்ளே வைத்து பாதுகாத்து வெளியே கொண்டு வந்து சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது தாயின் அரவணைப்பிலே வளருகிற பொழுது, வாழுகிற பொழுது, சம்பாதிக்கிற பொழுது, உழைக்கிற பொழுது, பொருளீட்டுகிற பொழுது, கல்யாணம் பண்ணுகிற பொழுது, நமக்குன்னு புல்லாகும் பொழுது, எல்லா இடத்திலும் அவன் அருளை நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுத்து கொண்டே இருக்கிறான். இங்கோடு அவனுடைய அருள் முடியுமா? முடியாது. நாளை மறுமையிலும் வந்து தொடரும். ஹதீஸிலே ஒரு செய்தி இருக்கிறது, அவனுடைய அருளுக்கு உதாரணத்தை புரிய வேண்டும் என்றால் இந்த செய்தி ஓரளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. நாளை எல்லாவற்றையும் கொண்டு போய் சொர்க்கத்தின் சொர்க்கவாதிகளையும் நரகத்தின் நரகவாதிகளும் கொண்டு போட்டு மூடப்படும் கேட்டு. நரகத்திலிருந்து ஒருத்தன் கதறுவான், கத்துவான், துடிப்பான், எப்படியாவது இறைவா என்னை காப்பாத்திரு, வெளியே கொண்டு போ, நீ எவ்வளவு பெரிய ரஹ்மான், நீ எவ்வளவு பெரிய அருளாளன், உன் அருள் எவ்வளவு உதரம் நீ என அடியார்களுக்கு கொடுக்கிறாய், என் மீது நீ கொடுக்க மாட்டாயா கெஞ்சுவான். எப்படியாவது என்னை வெளியே கொண்டு வந்து, தாங்க முடியல இதனுடைய வேதனை, என்னையை தூக்கி நீ சொர்க்கத்துக்கு கூட கொண்டு போக வேண்டாம், நரகத்தினுடைய வாசல்ல வச்சிரு, உள்ள வேண்டாம், என்னால் தாங்க முடியல. இவனுடைய கெஞ்சல் கதறல் அங்கே நியமிக்கப்பட்ட பணியமர்த்தப்பட்ட மலக்குகளுக்கு கூட கேட்காது. கேட்டாலும் கேட்காத மாதிரி நிற்பாங்க. ஆனால் அல்லாவிற்கு கேட்கும். மலக்குகளிடத்தில் சொல்லுவான், அவனுடைய கெஞ்சல் கதறல் ரொம்ப அதிகமாக இருக்குது, சரி அவன் கேட்குறத கொடுங்க, வெளியே கொண்டு போய் வைங்க, நரகத்திலேருந்து கொஞ்சம் வெளியே தூக்கிட்டு வாங்க அப்படின்னா வெளியே கொண்டு வைக்கப்படும். அல்லாவை புகழ்வான், உன்னுடைய மகத்தான கருணை எவ்வளவு அதிகமானது, அருள் எவ்வளவு, நீ எவ்வளோ பெரிய அருளாளன், இப்படி பேசிட்டு நீ இப்படி என்னை கொண்டு வந்து வச்சிட்டியே, ரொம்ப சந்தோஷம் அல்லா என்று அல்லாவுக்கு நன்றி செலுத்திவிட்டு அடுத்து ஒரு சில நாட்கள் கழித்து மறுபடியும் அல்லாஹ், அல்லாஹ் நீ எவ்வளோ பெரிய அருளாளன், எவ்வளோ பெரிய அன்பாளன், நரகத்திற்கு தகுதியான என்னை கொண்டு வந்து நரகத்திற்கு வெளியிலே அங்கிருந்து தூக்கி வெளியே கொண்டு வந்து வச்சுட்டேன், இங்கிருந்து இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்க முடியல, கன்றாவியா இருக்குது, அவ்வளோ கஷ்டமா இருக்குது, மக்கள் படும் வேதனை. இந்த இடத்துல வேண்டாம், என் முகத்தை கொஞ்சம் அங்கிட்டு திருப்பு, இங்கேயே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது, வேண்டாம். வேதனையை அனுபவிக்கிறதும் ஒண்ணுதான், அந்த வேதனையை பார்த்துக்கிட்டே இருக்கிறதும் ஒண்ணுதான். வேண்டாம், முகம் இங்கே வேண்டாம், என்னை அங்கிட்டு கொஞ்சம் திருப்பிடுமா. அல்லாஹ் திருப்பி வைப்பான். இன்னும் கொஞ்ச நாள் கழியும், இந்த வெக்க காத்து என் மேல அடிக்குது, தாங்க முடியல, உஷ்ணமா இருக்குது, என்னை அப்படி இங்கேருந்து செந்தூக்கா தூக்கி அந்த மரம் தெரியுது பாரு, அந்த மரத்து பக்கத்துல கொண்டு வச்சிடேன் அப்படிமா. அல்லாஹ் அங்கே கொண்டு வைப்பான். இனிமே எதுவும் கேட்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போடுவான். நீண்ட நாட்கள் கேட்காமல் இருந்த அடியான் மறுபடியும் கேட்பான், இறைவா மரத்தடியில் கொண்டு வந்து விட்டாய், அதோ சொர்க்கம் தெரிகிறது, சொர்க்கத்துக்கு உள்ளதான் வேண்டாம், அது வாசல்ல கொண்டு போய் நீ வச்சிரு, அங்க இருக்கக்கூடிய நல்ல காட்சிகளை பார்த்து பார்த்து மகிழ்ச்சியா இருப்பேன். அல்லாஹ் சொல்லுவான், சரி செய்யுங்க, அவனுக்கு சொர்க்க வாசல்ல கொண்டு உட்கார வைங்க. கொண்டு உட்கார வைக்கப்படும். இன்னும் நீண்ட நாட்கள் கழியும். மறுபடியும் சொல்லுவான், நரகத்தில் கிடந்த என்னை நரகத்தின் வாசலுக்கு கொண்டு வந்து முகத்தை திருப்பி மரத்தின் அடியிலே கொண்டு வந்து அதற்கு பிறகு இதோ சொர்க்கத்தின் வாசலுக்கே கொண்டு வந்து விட்டாய். சொர்க்கவாதிகள் எவ்வளவு உற்சாகமாக ஆனந்தமாக இருக்கிறாங்க, இங்க வரையும் வந்துட்டேன், என்னை உள்ள தள்ளிடுமா அல்லாத. அல்லாஹு தாலா சிரித்து கொண்டே அந்த அடியானை சொர்க்கவாசலுக்குள்ளே இருந்து அவன் உள்ளே தள்ளி விடுவான், சொர்க்கத்திற்குள்ளே போவான், அவன் சுபசோபனமாக வாழுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லும் பொழுது சொன்னாங்க, இந்த அடியானின் குறும்புத்தனத்தை பார்த்து, இந்த அடியானின் அல்லாஹுவின் அருளின் மீது இருக்கிற நம்பிக்கையை பார்த்து அல்லாஹ் ஆனந்தப்பட்டான், சிரித்தான், மகிழ்ந்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அல்லாஹ்வின் அருள் என்பது அவ்வளவு உயர்தரமானது. அவன் அருளாளன் என்பதை நாம் ஒவ்வொரு நிமிடமும் அனுபவிக்க வேண்டும். உள்ளே போகிற மூச்சு வெளியே வருகிறது, இது அல்லாஹ்வின் அருள். கண்ணை மூடுகிற நாம் காலையில் கண்ணை திறக்கிறோம், அல்லாஹ்வின் அருள். கடையை திறக்கிற நாம் லாபகரமாக சம்பாதித்து விட்டு வெளியே வருகிறோம், அல்லாஹ்வின் அருள். மனைவி மக்களோடு மகிழ்ச்சியாக குடும்பத்தை கழிக்கிறோம், அல்லாஹ்வின் அருள். நாம் தொடர்பு படுத்துகிற எல்லா விஷயமும், சிறுநீர் நம் உடலிலிருந்து பிரிந்து வெளியே போகிறது, அல்லாஹ்வின் அருள். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், சிறுநீர் உள்ளே கழிக்கப்படாமல் தேங்குமையானால் எவ்வளவு பெரிய இடைஞ்சலை அது உடலுக்கு கொடுத்துவிடும் என்பதை இன்னைக்கு சர்வசாதாரணமாக பார்க்க முடியும். வெளியே போகிறோம் கழிவறைக்கு, நம்முடைய கழிவுகள் வெளியே நீங்குகிறது, அல்லாஹ்வின் அருள். அருளை ஒவ்வொரு நிமிடமும் நாம் சுவாசிக்கிறோம். அந்த அருளாளனை நாம் உள்ளே வாங்குகிற பொழுது அவனை குறித்து உண்டான நெருக்கம் நமக்கு கூடும்.
ஒருவனை பற்றி ஒருவன் நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு, அவனுக்கும் நமக்குமான தொடர்பை புரிய புரிய அவனுக்கும் நமக்குமான நெருக்கம் கூடும் இல்லையா? அப்போ அந்த நெருக்கம் கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் அந்த சிறந்த பண்புகளை உள்வாங்க வேண்டும். உங்களிடத்தில் நான் அன்போடு வேண்டுகிறேன், நாம் அந்த பண்புகளை புரிவதற்கு முன்பாக குறைந்தபட்சம் ஒரு வாரத்தில் ஒரு முறையாவது அல்லாஹ்வின் திருநாமத்தின் 99 பேர்களையும் படியுங்கள். சும்மா உட்கார்ந்து படிங்க. தமிழில் கூட வந்திருக்கு நிறைய, அப்படியே வாசியுங்கள். அது வாசிப்பதன் வழியாக மனதிற்கு ஒரு பெரும் அமைதி கிடைக்கும், ஆத்ம திருப்தி கிடைக்கும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சிந்தித்து செயல்படக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம்ம